வணக்கம். அண்டத்தின் ஆழமான ரகசியங்களை நமக்கு முன் திறந்து வைக்கும் அபூர்வமான சக்தி வாய்ந்த பதினொன்று பதினொன்று மேஜிக் நாள் இன்று நம்மிடையே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆம், இன்று நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஒரு மங்களகரமான செவ்வாய்க்கிழமை. இது வெறும் சாதாரண தேதியல்ல, நம் ஆழ்மனதில் நாம் விதைக்கும் எண்ணங்கள் யாவும் கண் இமைக்கும் நேரத்தில் நிஜமாக மாறும் ஓர் அரிய வாயில் திறக்கும் பொன்னான தருணம். இந்த நாள் ஆண்டிற்கு ஒருமுறை மட்டுமே நிகழும் பிரபஞ்சத்தின் அற்புதம். நீண்ட காலமாக தொக்கி நிற்கும் உங்களின் மிகப்பெரிய கடன்கள் தீர, செல்வம் தடையின்றி பெருக்கெடுக்க, உங்களின் பண வரவை பலமடங்கு அதிகரிக்க. இன்று நீங்கள் செய்ய வேண்டிய எளிய, ஆனால் பலன் மிகுந்த ஒரு வழிமுறையை நாம் இப்போது ஆராயப் போகிறோம். எண் பதினொன்று என்பது உலகெங்கிலும் மிகவும் புனிதமான, தெய்வீகமான எண்ணாகக் கருதப்படுகிறது. இது இரட்டை மாஸ்டர் எண் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நொடிப்பொழுதில் நாம் என்ன நினைக்கிறோமோ, அதை அப்படியே நமது யதார்த்தத்தில் நடத்தி முடிக்கக் கூடிய மகத்தான ஈர்ப்பு சக்தி இந்த எண்ணுக்கு உண்டு. இன்று தேதியும் பதினொன்று, மாதமும் பதினொன்று. நாம் பயன்படுத்தப் போகும் நேரமும் இந்த பதினொன்று ஐ மையப்படுத்திய நான்கு அதி அற்புதமான காலங்கள். இப்படி எண் பதினொன்று அன் அலைவரிசை நம் வாழ்வில் முழுமையாக இணையும் பொழுது, நீங்கள் மனதுக்குள் என்னவெல்லாம் வேண்டும் என்று ஆசையுடன் கேட்கிறீர்களோ, அவை அனைத்தும் பிரபஞ்ச விதிகளின்படி நிச்சயமாக நடந்தே தீரும். இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. பிரபஞ்சம் தன் சக்தியின் மொத்த கதவுகளையும் திறந்து வைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த வாயில் இது. உலக நாடுகள் அனைத்தும் நம்பக்கூடிய அதிர்ஷ்டத்தின் வாசலாக பார்க்கப்படும் அந்த வாயில்தான் இந்த பதினொன்று பதினொன்று வாயில். தேதியும் பதினொன்று, மாதமும் பதினொன்று. இந்த விசேஷமான நாளில் நீங்கள் உங்கள் எண்ணங்களை ஒருமுகப்படுத்தப் போகிறீர்கள். சரியாக பதினொன்று மணி தொடங்கி அடுத்த பதினொன்று நிமிடங்கள் இருக்கிறதே, அந்த ஒரு துல்லியமான பதினொன்று நிமிடங்கள் நீங்கள் என்ன மனதறிந்து நம்பிக்கையோடு கேட்கிறீர்களோ, அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஏனென்றால் பிரபஞ்சமே அதன் சக்தி அலையை முழு வீச்சில் வெளிப்படுத்தும் நாள் இன்று. இதுபோல ஒரு துல்லியமான ஆற்றல் அலையை பயன்படுத்திக் கொள்ள நாம் அடுத்த வருடம் வரை காத்திருக்க வேண்டும். எண்ணங்களை வெளிப்படுத்தும் இந்த பிரபஞ்ச விதிக்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லை. நீங்கள் நீண்ட பயணத்தில் இருக்கலாம், அலுவலகத்தில் முக்கிய பணியில் இருக்கலாம், அல்லது வீட்டில் ஓய்வாக இருக்கலாம். எந்த வரம்புகளும் உங்களை தடுக்கப் போவதில்லை. நீங்கள் எங்கிருந்தாலும் இந்தச் சக்தி வாய்ந்த ஆற்றலை பயன்படுத்தலாம். இந்த மகத்தான பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்க இன்று நமக்கு நான்கு வசீகரிக்கும் நேரங்கள் கிடைத்துள்ளன. இந்த நேரங்களை ஒரு பொற்காலமாக கருதுங்கள். மாலை நான்கு மணி பதினாறு நிமிடங்கள். குறிப்பு நேரம் இப்பொழுது மாலை நான்கு மணி பதினாறு நிமிடங்கள் என்பதால் உங்களுக்கு அடுத்துள்ள வாய்ப்புகள்.
இரவு பதினொன்று மணி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நிமிடம். இரவு பதினொன்று மணி பதினொன்று நிமிடங்கள். இந்த கிடைக்கப்பெற்ற நேரங்களில் குறிப்பாக பதினொன்று மணி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்குத் தொடங்கி பதினொன்று மணி பதினொன்று நிமிடங்களுக்குள் உங்கள் வேண்டுதலை முடிப்பது என்பது மிக மிக உயர்வான சக்தி கொண்டது. பதினொன்று பதினொன்று என்ற அந்த தருணம் பிரபஞ்சத்துடன் நமது எண்ணங்களை நேரடியாக இணைக்கும் ஓர் ஒளிப்பாலம் போன்றது. எந்த ஒரு வெளிப்படுத்தும் முறையாக இருந்தாலும் அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டுமே மையமாக இருக்க வேண்டும். அதுதான் நம்பிக்கை. உங்களுக்கு என்ன விஷயம் நடக்க வேண்டுமோ அது ஏற்கனவே நடந்து முடிந்துவிட்டது என்று உங்கள் கற்பனையிலும் உணர்விலும் நீங்கள் பார்க்க வேண்டும். முடிந்துவிட்ட ஒரு விஷயத்தை உணர்வதுதான் பிரபஞ்ச ஈர்ப்பு விதியின் அடிப்படை. இந்த சடங்கைச் செய்வதற்கு முன் உங்கள் மனதின் ஆழத்தில் நான் கேட்பதை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக எனக்கு கொடுக்கும். இது எனக்கு கிடைத்தே தீரும் என்ற நூறு சதவீத நேர்மறை அதிர்வும் உறுதிப்பாடும் இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை மட்டும்தான் உங்களின் வெற்றியை நூறு விழுக்காடு உறுதி செய்யும். உங்களுக்கு என்ன ஆசைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எழுதப்போகும் வாக்கியங்களில் ஒரே ஒரு நிபந்தனை உண்டு, அவை முற்றிலும் நேர்மறையாக இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள், பலவீனமான சந்தேகங்கள், இது நடக்காமல் போனால் என்ன செய்வது போன்ற குழப்பங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. குறிப்பாக கடன், வியாதி, தோல்வி போன்ற எதிர்மறை வார்த்தைகள் உங்கள் வாக்கியங்களில் ஒருபோதும் வரக்கூடாது. நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் மிகவும் எளிமையானது. நான் இந்த ஒரு விஷயத்தை பிரபஞ்சத்திடம் கேட்டேன். எனக்கு இது கிடைத்துவிட்டது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. உதாரணத்திற்கு, நான் விரும்பியவரை மணந்துவிட்டேன். நல்லபடியாக திருமணம் நடந்து முடிந்துவிட்டது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு தேவையான பணம் கிடைத்துவிட்டது. என் கடன்கள் அனைத்தும் முழுமையாக அடைந்துவிட்டன. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் விரும்பிய சொந்த வீடு வாங்கி அதில் குடிபுகுந்துவிட்டேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. சரியான நேரத்தில் உங்கள் சடங்கை தொடங்குங்கள். ஒரு கோடு இல்லாத தாளை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. கோடு போட்ட தாள் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நேர்த்தியற்ற தாளில் எழுதுவது உன்னதமானது. ஒன்று. அந்த தாளின் உச்சியில் பிரபஞ்சத்தின் எண்ணான பதினொன்று என்று பெரிதாக எழுதுங்கள். இரண்டு. அடுத்து உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பிரபஞ்சத்திற்கு நன்றி என்ற வார்த்தையை எழுதுங்கள். இது தெய்வீக சக்திகளின் அருளை பெற உதவுகிறது. மூன்று. இறுதியாக நீங்கள் மனதில் நினைத்த நடந்து முடிந்துவிட்டதைப் போன்ற அந்த ஒரே ஒரு நேர்மறை வாக்கியத்தை மட்டும் எடுத்து அதை சரியாக பதினொன்று முறை தொடர்ந்து எழுதுங்கள். அவ்வளவுதான். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பதினொன்று முறை. இரவு பதினொன்று மணி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முதல் பதினொன்று மணி பதினொன்று நிமிடங்களுக்குள் எழுதி முடிக்க வேண்டும்.
இந்த சடங்கின் மூலம் நீங்கள் வைக்கும் கோரிக்கைகள் அதிவிரைவில் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்கள் எழுதி முடித்த இந்தச் சக்தி வாய்ந்த தாளை அப்படியே மடித்து உங்கள் தலையணை அடியில் வையுங்கள். இதுவே சிறந்த யோசனை. நாம் தினமும் அதன் மீது படுக்கும் பொழுது, நம்முடைய ஆழ்மனம் அந்த தாளில் உள்ள நேர்மறை அதிர்வுகளுடன் மிக ஆழமாக இணைகிறது. இதனால் உங்களின் வெளிப்பாட்டு சக்தி இரட்டிப்பு ஆகிறது. சில நாட்கள் கழித்து நீங்கள் கேட்ட விஷயம் வெற்றிகரமாக நடந்து முடிந்துவிட்டால், அந்த தாளை எடுத்து எரித்து விடலாம் அல்லது புனிதமான ஆற்றில் விட்டுவிடலாம். அல்லது மண்ணுக்குள் புதைத்துவிடலாம். பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறி விடைபெறுங்கள். இந்த பதினொன்று பதினொன்று நாள் இன்று ஒரு செவ்வாய்க்கிழமை என்பதால், இதற்கு ஒரு அரிய கூடுதல் பலன் உண்டு. செவ்வாய்க்கிழமை என்பது நவகிரகங்களில் அங்காரகன் எனப்படும் செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நாள். செவ்வாய்க்கு அதிபதியாக விளங்குபவர் நம் கந்தப்பெருமான் முருகப்பெருமான் ஆவார். இன்று முருகனை வணங்குவதன் மூலம் கிடைக்கும் பலன்கள். நிதி நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கி பொருளாதாரத்தில் நிறைவான நிலை உண்டாகும். கடுமையான கடன் தொல்லைகள், சொத்து கடன் சுமைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். வீடு நிலம் போன்ற சொத்துக்களை வாங்கும் யோகம் விரைவில் கைகூடும். மனதில் உள்ள அச்சம் விலகி தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் மனபலம் அதிகரிக்கும். வழிபாட்டு முறைகள். அருகில் உள்ள முருகன் கோவிலுக்குச் சென்று தரிசனம் செய்வது மிகவும் விசேஷமானது. வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றும் பொழுது, அவரது ஆறுமுகங்களை நினைவூட்டும் விதமாக ஆறு தீபங்களை ஏற்றுவது மிகச் சிறப்பானது. இன்று இந்த பதினொன்று பதினொன்று வாயில் திறக்கும் நன்னாளில், நீங்கள் அனைவரும் நேர்மறை எண்ணங்களுடன் நினைத்ததை சாதித்து வாழ்வில் வெற்றி பெற நான் மனதார வாழ்த்துகிறேன். அன்பர்களே, இந்த மகத்தான பதினொன்று பதினொன்று பிரபஞ்ச இரகசிய பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இன்று உங்களுக்கு கிடைத்த இந்த அரிய வாய்ப்பை நேர்மறை எண்ணங்களுடன் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்த வெற்றி பாதையில் உங்களை அழைத்து செல்ல பிரபஞ்சம் தயாராக இருக்கிறது. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரும் இந்த வாய்ப்பைப் பெற இந்த பதிவை பகிருங்கள் ஷேர். மேலும் இது போன்ற பிரபஞ்ச இரகசியங்கள் மற்றும் வழிகாட்டும் பதிவுகளை தொடர்ந்து காண நம் சேனலை விரும்பி லைக் மறக்காமல் குழு சேருங்கள் சப்ஸ்கிரைப். உங்கள் நம்பிக்கையையும் பிரபஞ்சத்துடனான இணைப்பையும் உறுதிப்படுத்தும் விதமாக கமெண்ட் பாக்ஸில் பதினொன்று பதினொன்று என்று டைப் செய்து உங்கள் நேர்மறை ஆற்றலை உறுதிப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.